காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் கேட்டை, இரவு 10:56 வரை, பிறகு மூல நட்சத்திரம். திதி தேய்பிறை சஷ்டி, இரவு 9:31 வரை, பிறகு தேய்பிறை சப்தமி. இன்று சஷ்டி விரதம் இருப்பது சிறப்பான அமைப்பு. முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று இரவு 10:56 மணி வரை மேசத்திற்கு சந்திராஷ்டமம், பிறகு ரிஷபத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். 12 ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேச ராசிகளுக்கு மிகுந்த அதிர்ஷ்டமான நாளாக இருக்கக்கூடியது. லாபங்கள் நன்றாக இருக்கும். காரணம், கேட்டை நட்சத்திர அதிபதி புதன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். வேலையில் சிறப்பான அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷம். சந்திராஷ்டமம் இரவு 10:56 வரைக்கும் தான். பிறகு ரிஷபத்துக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. மொத்தத்தில் மேசத்துக்கு நல்ல நாள் தான் இன்றைக்கு. ரிஷபம், உழைப்பு, அதிர்ஷ்டம், லாபம். தொழிலில் இதுதான் நிலைமை. உழைப்பு, அதிர்ஷ்டம், லாபம். வேலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் சுப செலவு ரிஷபத்துக்கு. மிதுனம், நல்ல தொழில் அமைப்பு இருக்கிறது. லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. வேலையில் உழைப்பை செலுத்த வேண்டும். இது குடும்ப நிலையை பொறுத்தவரை சந்தோஷமான நாள் தாங்க. கடகத்துக்கு முயற்சி சிறக்கும், லாபங்கள் நல்ல அமைப்பாக இருக்கிறது. தொழில் அமைப்பில் வேலையை நல்ல உற்சாகமாக இருக்குது. குடும்ப அமைப்பில் அனுசரணையாக நடக்கணும். காரணம் அஷ்டம சனி. சிம்மராசி அதிர்ஷ்டமான நாள். லாபம் வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். வேலை அமைப்பு உழைப்பை செலுத்தணும் வேலையில். குடும்ப அமைப்பு சந்தோஷமான நாள் தான் சிம்மத்துக்கு. கன்னி, அதிகமான ஒரு அலைச்சல் தொழில் செய்கிறவர்களுக்கு அற்புதமான உழைப்பாக இந்த நாள் அமையும். லாபங்கள் நன்றாக இருக்கும். வேலையிலையும் உழைப்பை செலுத்தணும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைப்புகள் உண்டு.
சந்தோஷமாக இருக்குது, செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப சந்தோஷத்திற்காக அற்புதமான செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று இருக்கும். துலாம் ராசி நல்ல லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டு. வேலை அமைப்பில் உழைப்பு இருக்கணும். குடும்பத்தை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியான நாள் தான் என்று, குறைவில்லாத நாள். விருச்சிகம் தொழில் லாப வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். அற்புதமான வேலை அமைப்பு உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, உபயோகமான செலவுகள். தனுசு ராசி அதிர்ஷ்டமான நாள் தான். தொழிலில் முயற்சி கண்டிப்பாக, வேலை அமைப்பில் முயற்சி இருக்கணும். குடும்ப அமைப்பு சந்தோஷமான நாள் தான். மகரத்துக்கு வந்து தொழில், கூட்டு தொழில், இந்த வாகன தொழில் இருக்கு பாருங்க, வாகன தொழில் அது சிறப்பாக இருக்கும். வாகன தொழில் சம்மந்தப்பட்டவங்க சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை லாபகரமாக இருக்கிறது. குடும்பத்தில் அனுசரணை வேணும்னு சொல்லிட்டேன். சனியின் குற்றங்கள் வரும். அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி இந்த மாதிரி அமைப்பு வரும் பொழுது கொஞ்சம் இரண்டாம் பாவம் தான் வேலை செய்யும். வாக்கு வச்சு தானே எல்லாமே அமையும். அதனால் கும்பம் அப்படித்தான் ஜென்மச்சனி நடக்கிறது. முயற்சி கூடுதல் பலிதமாகும். அற்புதமான நாள். குடும்பத்தில் தான் அந்த அனுசரணை வேணுங்கிறது அது ஒன்று தான் இந்த அமைப்புகளில் சனியின் குற்றங்கள் வரக்கூடிய அமைப்பில் இதுதான் சொல்லக்கூடிய அமைப்பு. வேலை அமைப்பில் நல்லா தான் இருக்குது. மீனத்துக்கு அற்புதமான நாள். வரவு இருக்கும், கூடுதல் வரவுகள் உண்டு. சிக்கனம் தேவை, அது ஒன்று தான். வேலை அமைப்பு நல்லா தான் இருக்குது. சிக்கனமும் ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இன்று திருப்புமுனையான அமைப்பாக இருக்கும். அனைத்து ராசியினருக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். கூடுதலான ஒரு செய்தி, இப்போ நம்ம கோவிலில் போய் வந்து அர்ச்சனை பண்ணுறோம். அப்போ அவங்கவுங்க நட்சத்திரத்தை நம்ம சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். இப்போ அந்த அர்ச்சனை பண்ணும் பொழுது, அர்ச்சனை இறைவன் பேரில் செய்யும் பொழுது கூடுதலான ஒரு அருள் கிடைக்கும் என்பது இந்த ஆன்மீக தகவல். நம்ம சுய நட்சத்திரத்தை சொல்லி குடும்பத்தில் இருந்துக்கிட்டு 10 பேருக்கு வருஷ வரிசையாக சொல்கிறதுக்கு இறைவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கூடுதலான அமைப்பு, அதை செய்து பாருங்கள். நாளை சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.